ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். கில்லி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகிருச்சு. பட் இன்னமும் கில்லி ஃபீவர் விட்ட மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு கலெக்ஷன்லையும் சரி க்ரௌட்லையும் சரி பட்டையை கிளப்பிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆன மூவி கிட்டத்தட்ட 26 கோடிக்கு மேல வசூல் பண்ணி இன்னமும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப பழைய மூவிஸ் எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ற மாதிரி மே 1ஆம் தேதியான நேத்து அஜித் பிறந்த நாள் அதுவும் அன்னைக்கு தீனா படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு அஜித் ரசிகர்கள் பண்ண ஒரு கேவலமான செயலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மே 1 உழைப்பாளர் தினம் எல்லாருக்குமே தெரியும். நடிகர் அஜித்தோட பிறந்த நாளும் கூட. நடிகர் அஜித்தோட பிறந்த நாளை முன்னிட்டு அஜித் நடித்த தீனா மூவியை ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சென்னையில் உள்ள காசி தேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படம் பார்க்க வந்த அஜித் ரசிகர் ஒருவர் பக்கத்துல கில்லி படத்துக்காக வைக்கப்பட்டிருந்த கில்லி மூவி பேனரை மேலே ஏறி கிளி கிளின்னு கிழிச்சு பயங்கரமான ஒரு கேவலமான செயலை நடந்திருக்காரு. இதை பார்த்த பொதுமக்களும் சரி விஜய் ரசிகர்களும் சரி பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்கன்னு சத்தியமா புரியல. படம் பார்க்க வந்தா படம் பார்க்க வந்த வேலையை மட்டும் பண்ணணும். நீங்க ஒரு சில அஜித் ரசிகர்கள் பண்ற தவறால ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களுமே பயங்கரமான கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்க பண்றது உங்களோட போய் சேராது, ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களுக்கும் போய் சேரும். இது அஜித்துக்குமே கெட்ட பேரை தான் வாங்கி கொடுக்கும். இதெல்லாம் தெரியாம எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க? படம் பார்க்க வரீங்க, படம் பாக்குறீங்க, உங்க அஜித்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. பக்கத்துல இருக்கிற விஜய் பேனர் உங்களை என்ன பண்ணுச்சு? அந்த அளவுக்கு என்ன அந்த மனுஷன் மேல ஆதாங்க? எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கணுமா? அவங்களே அஜித்தும் விஜயும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி நல்லா நண்பர்களா பழகிடுறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாம எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க? இது மட்டும் போதாதுன்னு ரோகிணி திரையரங்குல பட்டாசு வெடிச்சு படம் பாக்குறவங்க மேல பயங்கரமா பட்டாசுலாம் வெடிச்சு சிதறி இருக்குது. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. அது ஒரு பெரிய பிரச்சனையா போணுச்சு. போலீஸ்லாம் வந்து நின்னதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க. இந்த அளவுக்கு கேவலமான செயலை அஜித் ரசிகர்கள் மட்டும்தான் பண்ண முடியும். இது மட்டும் இல்லைங்க, ரோகிணி தேட்டர்ல கில்லி படம் ஒரு ஸ்கிரீன்லயும் தீனா படம் ஒரு ஸ்கிரீன்லயும் ஓடிட்டு இருந்தது. தீனா மூவி இன்டர்வல் சீன் அப்ப கில்லி படம் ஓடிட்டு இருந்த தேட்டருக்குள்ள பூந்து அஜித் ரசிகர்கள் கலாட்டா பண்ணியிருக்காங்க. எப்படிலாம் நடந்துக்கிறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி அஜித் ரசிகர்களை மட்டும் தான் யோசிக்க முடியும். நான் அஜித் ரசிகர்களை திட்டுறேன்னு நினைக்காதீங்க. விஜய் ரசிகரா எனக்குள்ள ஆதங்கத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ உங்க எல்லாரையும் மீன் பண்ற மாதிரி தான் அர்த்தம். நீங்க ஒருத்தன் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த அஜித் ரசிகரும் கெட்ட பேர் தான் வாங்கிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்கு பலனாதான் மே 2ஆம் தேதியான நேத்து அந்த பேனரை கிழிச்ச அஜித் ரசிகரை வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
காலைல 11 மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், தீனா படம். பக்கத்திலே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்துல பசங்க எல்லாம் சேர்ந்து அவனுங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காக கையில பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன்றதை தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
காலைல 11 மணிக்கு நான் பசங்க கூட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், தீனா படம். பக்கத்திலே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்துல பசங்க எல்லாம் சேர்ந்து அவனுங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காக கையில பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன்றதை தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
பாத்தீங்கல்ல, ஏன்டா ஏன் உங்களுக்கு இந்த வேலை? எதுக்கு பேனரை கிழிக்கணும்? எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு இப்படி சாரி கேட்டு கெஞ்சணும்? சொல்லு பார்க்கலாம். படம் பார்க்க போனோமா படத்தை மட்டும் பார்த்துட்டு வரணும். தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சா இப்படிதான் கிழிச்சு தொங்க விடுவாங்க. அஜித் ரசிகர்களுக்கு இதே வேலையா போச்சு, பொழுதுனிக்கும் இதே வேலையா வச்சுட்டு தெரியுறீங்க. தயவு செஞ்சு இனிமேல் ஏதாவது திருந்துங்க. எங்க தளபதி தான் இனிமேல் படம் நடிக்க மாட்டாரு, அரசியலுக்கு வரேன்னு சொல்லி கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க அஜித்தை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க, ரோட்ல தூக்கி வச்சு சுத்துங்க, பைக்ல தூக்கி வச்சுட்டு ஓடுங்க, என்ன வேணாலும் பண்ணி தொலைங்கடா. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல என் ஆபீஸ்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க, அஜித் ரசிகர்லாம் தற்கொலையான்னு கேக்குறாங்க. நான் என்ன சொல்லிட்டு சொல்லு பார்க்கலாம், அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? நீங்க ஒருத்த பண்ற தப்புனால ஒட்டுமொத்த அஜித் ரசிகருமே தற்கொலையான்னு கேள்வி கேட்கற அளவுக்கு நீங்க வச்சுட்டீங்க பாத்தீங்களா? இனிமேல திருந்துங்க. படம் பார்க்க வந்தா படத்தை மட்டும் பாருங்க, பொது சொத்தை எப்பயுமே சேதப்படுத்தாதீங்க. இல்லைன்னா இந்த மாதிரிதான் நடக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம தளபதியை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுறப்பையும் தப்பா சொல்றப்பையும் அவனை திட்டும் போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா? அதெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா என் தளபதியை பத்தி ஒரு தப்பா பேசுறான்னா அவனை நம்ம செய்யறவங்கள வச்சு அதுல இருக்குது கெத்து. அந்த அளவுக்கு என்ன பண்றது, தளபதி எதுலயும் போகக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதான் சொல்றாரு. இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் அப்புறம் பேசாம இருக்க முடியுமா? அவரு சொல்லுவாரு பெருந்தன்மை. நம்ம என்ன பண்றது, நம்ம ரசிகராச்ச, நமக்கு பொங்கிட்டு வருது இல்ல கோவம். ஸோ இந்த மாதிரி பண்ற அஜித் ரசிகர்களை இந்த மாதிரி தான் வச்சு செய்யணும். ஓகே கைஸ், அதுக்காக தான் இந்த வீடியோ. கோட் மூவியோட செகண்ட் சிங்கிள் ஜூன் மாசம் வெளியே வரதா சொல்லியிருக்காங்க. அது ரொமான்டிக் சாங்கா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெளியில எல்லாம் எக்கச்சக்கமா வெயில் அடிக்குது, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. குழந்தைங்க எல்லாம் நல்லா சேஃபா பாத்துக்கோங்க. வெயில் சொல்ல முடியாத அளவுக்கு அடிக்குது. தண்ணி நிறைய குடிங்க, ஜூஸ் நிறைய குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.